ஜாக்கிரத ஜாக்கிரத கிட்டி நீங்க ஜாக்கிரத
கிட்னி ஜாக்கிரதை பேட்சோட போயிருக்காங்க.
போயிட்டாங்க. ஜாக்கிரத ஜாக்கிரத ஏழை மக்கள் பட்டினியா சாக்கிரத, அப்படித்தான் நம்ம பேசி ஆகணும். இதுக்கு என்ன நக்கலும் நையாண்டியும் அடிக்க போறாரு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
பேச்சே வராதுன்னு நான் சொல்றேன் சார்.
ஆ,
கிட்னி திருட்டு பத்தினா பேச்சே வராது.
ஏன் வராது? நேற்று நக்கலு நையாண்டி, இன்னைக்கு என் கும்மாளம் போடுங்களே, ஆஹா சூப்பராக இருக்குன்னு சொல்லி வெக்கங்கட்டவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பதற்கு அடையாள சான்று நேற்று அவர் பேசியது. உங்க திமுகவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் தானே பொய்ச்செய்தியை பரப்பி கொண்டே இருந்தார்கள். அப்புறம் ஏழு மணிக்கு வந்தால் ஏன் அப்படி பேசுனீங்க? வந்துட்டார்ல, முதல்ல யாரா செருப்பு வீசினது? எந்த அயோக்கிய பேர் செருப்பு வீசினது? ஒரு செருப்பல்ல, பல செருப்புகள் வீசப்பட்டதாக இப்ப தகவல்கள் வருகிறது. அவர் தண்ணி எடுத்து கொடுக்கல, கீழே இருந்து வருகிற தண்ணீரை தான் எடுத்து அங்கே வீசுறாரு. செந்தில் பாலாஜி படம் ஒட்டிய தண்ணீர் பாட்டில் ஏன் உள்ள வந்துச்சு? அது யார் திட்டமிட்டது? தண்ணி இல்லைன்னு எப்படி திமுகவுக்கு தெரியும்? கூட்டத்திலிருந்து யார் சொன்னது இங்கே தண்ணியே இல்லை, மக்கள்லாம் தவிக்கிறாங்க அப்படின்னு யார் சொன்னது? கேட்டால் என்ன சொல்றாங்க, முப்பெரும் விழாவில் வந்து விநியோகம் செய்யப்பட்ட தண்ணீர் பாட்டில் இங்கே மீதம் இருந்தார்.
மீத இருந்த தண்ணி
அப்போ அங்கே நாற்காலிகள் மாநாடு தான் நடந்திருக்கு, மனிதர்கள் மாநாடு நடக்கலை. மனிதர்கள் மாநாடு நடந்துருச்சுன்னா அந்த தண்ணி பாட்டில் அங்கேயே காலி ஆயிருக்கு. இந்த தண்ணீர் பாட்டில் உள்ள வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த தண்ணீர் பாட்டிலை பரிசோதிக்க வேண்டும் சிபிஐ அதிகாரிகள். அதுக்குள்ள தண்ணி தான் இருந்துச்சா, தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியில என்ன இருந்துச்சுங்கிறதையும் கண்டுபிடிக்கணும் தயவு செய்து. இப்ப இந்த ஆம்புலன்ஸு ஸ்டிக்கர் ஒட்டி ஒன்று வந்திருக்கு, திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட மருத்துவர் அணி பாசறை, செந்தில் பாலாஜியினுடைய படம். மருத்துவர் அணிக்கு அவரா தலைவர்? அவர் படம் ஒட்டிய ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அப்படி என்றால் அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள ஆக்சிஜன் இருந்ததா இல்லையா? ஆக்சிஜனை தாண்டி வேற எதுவும் விஷவாயு இருந்ததா இல்லையா? இதையும் சோதிக்கணும். எப்படி இரவுக்குள் அந்த எரியூட்டப்படுவதற்கு விறகுகள் எங்கிருந்து வந்தது, யார் கொண்டு வந்தது? டயர்களை போட்டு எரிச்சிங்களா, விறகுகளை போட்டு எரிச்சிங்களா? முற்றிலுமா சாம்பலாக்கணுங்கிற முனைப்போடு ஏன் செயல்பட்டார்கள்?
புதைச்சிருந்தா திருப்பி எடுத்து நம்ம வந்து சோதிச்சு பார்க்கலாம்.
எடுக்கணும்ல, இது பிரச்சனைக்குரிய பிரேதங்கள். ஆகையால் யாரும் எரிக்கக்கூடாதுன்னு அரசுல உத்தரவிட்டு இருக்கணும். எரிக்க வைத்தவர்கள் யார்? எல்லோரும் எப்படி எரிச்சாங்க? இது சாதாரணமான வழக்குல நான் கேட்கிறேன். பிரபாகரன் என்கிற ஒரு சகோதரர் தன் மகளையும் மருமகளையும் இறந்துட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த திமுக ஐடிவிங்க எழுதுறான், நீ ஏன் உயர்நீதிமன்றத்துக்கு போல? இலவு வீட்டுல பணத்தை போட்டுக்கிட்டு உனக்கு உயர்நீதிமன்றம் வருவாங்களா என்ன? ஏப்பா கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்துல இலவு வீடு பணத்தை போட்டு கொடுத்தாப்பா அவங்க அம்மா செல்வி, அப்படியே நீதிமன்றம் அல்ல ஒவ்வொரு படிக்கட்டா ஏறிச்சு. என்ன நீதி கொடுத்தீங்க நீங்க?
உங்களது retroluxe யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retroluxe நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு கட்சிக்கு இடையில தான் போட்டி. ஒன்று தவெக, இன்னொன்று dmk. tvk versus dmk அப்படின்றது தான் போட்டி அப்படின்னு சொன்னாங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமேட்டுனா போட்டின்றதை தாண்டி ஒரு கட்டம் மேலே போய் போருன்ற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒன்றரை வருஷமா ஆன ஒரு கட்சி இன்னைக்கு வந்து சட்டப்பேரவையில பேசுற அளவுக்கு உள்ள வந்துட்டாங்க. இந்த கரூர் சம்பவம் மூலியமா உள்ள வந்துட்டாங்க. நேற்றைக்கு அந்த சட்டசபையில வந்து நடந்த ஒரு சில விஷயங்கள் ஆரம்பத்துல நம்ம உள்ள போனதுல இருந்து பார்த்தோம்னா, நம்ம சபாநாயகர் அங்க இருந்தே நம்ம ஆரம்பிப்போம். உள்ள வரும்போதே என்ன எல்லாம் பிபி பேஷண்டா, பிபியோட வந்திருக்கீங்களா அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல அந்த கவுண்டிங் அப்போ வந்து அவருக்கு தான் பிபி அதிகமாகி என்னால் முடியலன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போனவர். அவர் முன்ன பின்ன பிபி பார்த்துருக்காரான்றது தெரியல. அந்த பேட்ச் எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு பிபி பேட்ச் மாதிரி தான் இருக்குது போல இருக்கு. முதல்ல இப்படி ஒரு விஷயம் அவர் பேசுறாரு அப்படின்றப்போ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
எடப்பாடியார் அதற்கு தகுந்த பதிலடியை கொடுத்திருக்கிறார். ஆமாம், ரத்த கொதிப்போடு தான் உள்ளே வந்தோம். நாற்பத்தோரு பேர் மரணங்கள், எங்கள் தாயுள்ளங்கள் தமிழர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். ஆகையால் இரத்த கொதிப்பு எங்களுக்கு வந்ததால் தான் நாங்கள் பிபியோட உள்ளே வந்தோம்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. இந்த நக்கல், நையாண்டி, அவமானம், கேவலம் இது எல்லாமே வந்து சபாநாயகர் என்கிற அந்த தகுதிக்கு இது அளவல்ல. சபையை வழிநடத்தக்கூடிய பொறுப்பும் தன்மையும் அவருக்கு இருக்க வேண்டும். அவர் திமுக காரரை போல தான் இதுவரை செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சபாநாயகரை போல அவர் இதுவரை பேசவில்லை. அதனுடைய நக்கல் நையாண்டி தான் நேற்று பேட்ச் அணிஞ்சு வந்ததுக்கு அவர் சொன்ன நக்கலான விஷயம். அவருக்கு தெளிவாக எடப்பாடியார் பதிச்சு விட்டார். இப்போ இன்னைக்கு வந்து ஜாக்கிரத ஜாக்கிரத கிட்டினி இங்கே ஜாக்கிரதை
கிட்னி ஜாக்கிரதை பேட்சோட போயிருக்காங்க,
போயிட்டாங்க. ஜாக்கிரத ஜாக்கிரத ஏழை மக்கள் பட்டினியா சாக்கிரத, அப்படித்தான் நம்ம பேசி ஆகணும். இதுக்கு என்ன நக்கலும் நையாண்டியும் அடிக்க போறாரு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
பேச்சே வராதுன்னு நான் சொல்றேன் சார்.
ஆ,
கிட்னி திருட்டு பார்த்தீங்கன்னா பேச்சே வராது.
ஏன் வராது? நேற்று நக்கலு நையாண்டி, இன்னைக்கு ஏன் கும்மாளம் போடுங்களே, ஆஹா சூப்பராக இருக்குன்னு சொல்லி வெக்கங்கட்டவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பதற்கு அடையாள சான்று நேற்று அவர் பேசியது. சபாநாயகருக்கு இது அழகல்ல. சபாநாயகர் என்பவர் சபையை இரு சாராரும் இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடிய கேள்விகளும் பதிலுமாக இருக்கக்கூடிய இடத்தில் சமாதானப்படுத்துகிற சூழலில் இருப்பவர் தான் சபாநாயகர். வரம்பு மீறி செயல்படுகிறார், மாற்றிக்கொள்ளுங்கள்.
ரெண்டாவது விஷயமா நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசின ஒரு விஷயங்கள், விஜய் அவர்கள் வந்து லேட்டா வந்ததுனால தான் இந்த ஒரு துயர் சம்பவத்துக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து ஏழு மணி நேரம் லேட்டா வந்திருக்காரு, அதனால தான் கும்பல் எல்லாமே அதிகமாக வந்து இந்த துயர் சம்பவம் வந்து நடந்திருக்கு, அவர் சீக்கிரம் வந்திருக்கணுன்றாங்க. அஃபிஷியலாக அவங்க கொடுத்ததே மூணுலேருந்து பத்து மணிக்குள்ள அவங்க வந்து வருவாங்க அப்படின்றது தான் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, இந்த மாவட்ட செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் எல்லாமே பன்னெண்டு மணிக்கே வருவாங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்த செய்திகளும் இதெல்லாம் அன்அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் காட்டி, இல்லை இவரெல்லாம் இப்போதான் வருவாருன்னு சொன்னாங்க, ஆனால் இவங்க வந்து இவ்வளோ லேட்டாக வந்தது தான் இதுக்கான காரணம்னு சொல்லிட்டு இவர் சைடு வந்து நியாயப்படுத்திக்கிறாருன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. போக போக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு கருத்துக்களுமே பாத்தீங்கன்னா மாறுபட்டு மாறுபட்டா இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்து ஏற்படுத்துது. இந்த விஜய் மேல இவர் திருப்பி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்றப்போ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
நீங்கள் குறிப்பிட்டதைப் போல மூன்று மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக விஜய் அவர்கள் களத்திற்கு வந்துவிட்டார். ஏழு மணி நேர காலதாமதம் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது என்பதை கேள்வியாக வைக்க விரும்புகிறோம். ஒன்று. ரெண்டாவது, இதற்கு ஏவா வேலு அமைச்சர் அவர்கள் பேசுகிறார். அதிமுக நடத்திய மக்கள் திரள் பேரணியில் வந்து வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தார்கள், திரண்டு கொண்டிருக்கிறார்கள். அவரே ஒப்புக்கொள்கிறார் தோல்வியை. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக தான் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டு விட்டார் நேற்றைய சட்டசபை பேச்சில். அவர் வழிநெடுகிலும் மக்களை சந்தித்ததால் அவர் எங்கே பேச போகிறாரோ அங்கே கூடியிருந்த மக்களிடத்திலே அவர் பேசிவிட்டு கடந்து போகிற போது எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கவில்லை. ஆனால் விஜய் அப்படி அல்ல. நாமக்கல்லில் முடித்துவிட்டு கரூர் வருகிற வரை வந்து மக்களை சந்திக்க எந்த மாவட்டத்துக்கு அவர் போனாலும் மக்களை சந்திப்பதிலே ஆர்வம் கொண்டவர். அவர் நாமக்கல்லேருந்து கரூர் வருகிறவர் மூணு இடத்துல பேருந்து மேலே ஏறி மக்களுக்கு கையை காட்டி கொண்டு வருகிற வீடியோலாம்
கண்டிப்பா. ஏன்னா வெளியில எங்கேயுமே மற்ற மாவட்டங்கள் போகும்போது வெளியிலே வரல, ஏன்னா வரக்கூடாது, கை காட்டக்கூடாதுன்றதுதான் அவங்க போட்ட ரூல்ஸு.
ரூல்ஸு
ஆனா கரூர் வரும்போது மட்டும் மூணு தடவை மேலே ஏறி அவங்க கை காட்டி விலகுங்க விலகுங்கன்னு சொன்ன அந்த காணொலிகள் எல்லாமே இருக்குது, நம்ம பார்த்துருக்கோம்.
இருக்குது. இப்போ ஏழு மணி நேரம் காலதாமதமாக வந்தார் என்கிற முதலமைச்சரினுடைய குற்றச்சாட்டுக்கு நான் பதில் சொல்கிறேன். வழிநெடுகிலும் மக்கள் வெள்ளம் திரண்டிருக்கிறது, மெதுவாகத்தான் வர முடியும். ஒன்று. ரெண்டாவது, காவல்துறை ஏன் அந்த வாகனத்தை மெதுவாக இயக்குமாறு உத்தரவிட்டார்? ரெண்டாவது.
காவல்துறை
ஆமாம், நான் சொல்லலை, ஆதவர்ஸ் நான் சொல்றாரு.
அப்படிங்களா?
ஆமாம். மூன்றாவது, காவல்துறை ஏன் இவ்வளவு பெரிய அளபெரிய கூட்டம் இருக்கிறது, ஆகையால் அங்கு போனால் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று உளவுத்துறை கணித்ததா இல்லையா? ஏற்கனவே அஞ்சு மாவட்டங்கள் அவர் பேசிட்டார். அங்கே வந்த கூட்டங்கள் இருக்கு, அந்த ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு நிற்கிறார்கள். அதேபோல் கரூரிலும் திர திரளுவார்கள். சில அசம்பாவிதங்கள் நடந்தால் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டிய இடத்திற்கு மக்கள் பேசுவார்கள். ஆகையால் அதை கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்ற அக்கறை யாருக்கு இருக்க வேண்டும்?
தமிழக அரசு
அரசுக்கு இருக்க வேண்டும். காவல்துறையினர் ஏன் திட்டமிட்டு ஏழு மணி வரை விஜயை காக்க வைத்து பொறுமையாக வர சொன்னார்? இந்த கேள்வி நாமக்கல்ல இருந்தே நாமக்கல்ல இருந்தே
எங்க இருந்து பொறுமையா வர சொல்லியிருக்காங்க சார்? அந்த மெயின் ரோட்ல இருந்து பொறுமையா வர சொல்லியிருக்காங்க.
ஆமா, சரி, ஏழு மணி நேரம் அவர் வந்துட்டாரு, தவறு தான் வச்சுக்கோங்களேன், ஒத்துக்குவோம். ஏழு மணிக்கு பிறகு இருட்டுக்குள்ள நீங்க தானே சொன்னீங்க இவர் ஏழு மணிக்கு மேல காணாம போயிடுவாரு, அவர் சில பேரோட கூத்தடிக்க போயிடுவாரு, கும்மாளம் போட போயிடுவாருன்னு. உங்க திமுகவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் தானே பொய்ச்செய்தியை பரப்பி கொண்டே இருந்தார்கள். அப்புறம் ஏழு மணிக்கு வந்தா ஏன் அப்படி பேசுனீங்க? வந்துட்டார்ல, முதல்ல யாரா செருப்பு வீசினது? எந்த அயோக்கிய போய் செருப்பு வீசினது? ஒரு செருப்பல்ல, பல செருப்புகள் வீசப்பட்டதாக இப்ப தகவல்கள் வருகிறது.
கண்டிப்பா காணொலி நிறைய பார்த்திருக்கோம், பல செருப்புகள் வந்து வீசப்பட்டதா வந்திருக்கு.
ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடியார் ஒரு கேள்வி எழுப்பினார். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என் தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழாவை அதே இடத்துல நடத்துவதற்கு அனுமதி கேட்ட போது இந்த காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, இங்கே அனுமதி மறுக்கப்படுகிறது, இது போதிய இடமில்லை, நாற்காலிகள் போட்டு அவருடைய விழாவை கொண்டாடுவதற்கு அனுமதி கேட்டபோது மறுத்திருக்கிறது காவல்துறை. இப்போ நிற்கிறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தது? ஆயிரக்கணக்கான பேர் திரளுகிறார்கள். இந்த விஜய் மீது இன்றைக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை பெயர் சொல்லாமலேயே முதலமைச்சர் சட்டசபையில பேசுகிறார்.
விஜய்ன்ற பேர் ஒரு இடத்துல கூட வரல. தவெக தலைவர்
புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் பேரை ஒரு முறை ஒரு முறை கூட உச்சரிப்பதில் உங்களுக்கு பயம் இருப்பதால் அந்த பெயர்களை நீங்கள் உச்சரிக்கல. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து கேட்டிருந்தார். இப்படிலாம் நீங்க பேசுறீங்க. ஓகே, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் இப்போ என்னமே பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு ஆறு மாதம் தானே பேர் சொல்லி விளம்பரம் கொடுப்பதா அப்படிங்கிற இடத்துக்கும் நாங்கள் வரோம். இப்போ இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர் பேரையும் நீங்க சொல்லலாம். அவரை கைது பண்ணீங்க மதியழகனை. இப்போ அவர் வெளியில வரப்போறார்,
நாளைக்கு வந்துட்டார், வந்துட்டார், ஜாமீன்ல வந்திருக்கு.
வந்துருவார். இப்ப இந்த கூட்டம் ஏழு மணிக்கு தொடங்குகிறது என்றால் செருப்பு வீசியது யார்? ஒன்று. நிறைய கேள்விகளை நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். இது யாருக்கு வைக்க போறேன் அப்படின்னா, என் மனதிற்குள் எழுகிற சந்தேகங்களை விசாரணை குழுவாக இன்றைக்கு உச்சநீதிமன்றம் நியமித்திருக்கிற சிபிஐ அதிகாரிகளுக்கு கொண்டு செல்லுகிற வகையில் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லவில்லை, அவர்களுக்கு வழிகாட்டவில்லை, அவர்களை நெறிமுறைப்படுத்துவதற்கான தகுதி எனக்கில்லை. ஆனாலும் நான் ஒரு செய்தியை உங்களிடத்திலே என் சந்தேகங்களை சொல்லுகிறேன். தண்ணீர் பாட்டில் தளபதி வீசினார், நம்மளுக்கு தெரிய. தண்ணியே கொடுக்கலைன்னு சொன்னீங்க, அப்ப தண்ணீர் பாட்டில் எப்படி கூட்டத்துக்குள்ள வந்துச்சு, தளபதிக்கு எப்படி கைக்கு போணுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு ஆதாரத்தோட நான் காட்டுறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பிமார்களை வந்து தண்ணீர் பாட்டிலை காவல்துறைக்கு கூட கொடுத்திருக்கிறார்கள், மக்களுக்கு விநியோகம் செய்திருக்கிறார்கள். தண்ணி கொடுக்கலைன்னு நீங்க எப்படி சொல்ல போனீங்க? ஆக கரூர் சம்பவத்துல தண்ணீர் பாட்டில் எல்லோருக்கும் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது.
கரூர் சம்பவத்தில்
இப்பதான் நான் கேள்வி கேட்கிறேன். கொடுத்தவனுக்கு கையில தண்ணி இல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனால் தலைவர் ஒரே ஒரு வார்த்தை தண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தா கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா
ஆனா தண்ணி பாட்டில் தலைவர் கைக்கு வரும்போது மணி என்ன? ஏழே கால் ஆயிடுச்சு.
ஏழை கால்
அப்ப தண்ணீர் பாட்டில் இல்லாம தண்ணி எங்க போயிருக்கும்? இப்படி ஒரு கேள்வி. ஒண்ணு, அவர் தண்ணி எடுத்து கொடுக்கல, கீழே இருந்து வருகிற தண்ணீரை தான் எடுத்து அங்கே வீசுறாரு. செந்தில் பாலாஜி படம் ஒட்டிய தண்ணீர் பாட்டில் ஏன் உள்ள வந்துச்சு? அது யார் திட்டமிட்டது? தண்ணி இல்லைன்னு எப்படி திமுகவுக்கு தெரியும்? கூட்டத்திலிருந்து யார் சொன்னது இங்க தண்ணியே இல்லை, மக்கள்லாம் தவிக்கிறாங்க அப்படின்னு யார் சொன்னது? கேட்டா என்ன சொல்றாங்க, முப்பெரும் விழாவில் வந்து விநியோகம் செய்யப்பட்ட தண்ணீர் பாட்டில் இங்க மீதம் இருந்தார்.
மீதி இருந்த தண்ணி
அப்ப அங்கே நாற்காலிகள் மாநாடு தான் நடந்திருக்கு, மனிதர்கள் மாநாடு நடக்கல. மனிதர்கள் மாநாடு நடந்துருச்சுன்னா அந்த தண்ணி பாட்டில் அங்கேயே காலியாயிருக்கும். இந்த தண்ணீர் பாட்டில் உள்ள வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த தண்ணீர் பாட்டிலை பரிசோதிக்க வேண்டும் சிபிஐ அதிகாரிகள். அதுக்குள்ள தண்ணி தான் இருந்துச்சா, தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியில என்ன இருந்துச்சுங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். தயவு செய்து. ஒரு சந்தேகம் வந்துருச்சு எனக்கு. இரண்டாவது,
அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இறக்குறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் அந்த கொடுக்குறப்போ பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்னா அவங்களுக்கு ஆக்சிஜன் இல்லை, அவங்க மூச்சு திணறல வந்து இறந்துருக்காங்க, இது மாதிரி சுவாச பற்றாக்குறை, அவங்களுக்கு சரியான இது இல்லைன்னா ஆம்புலன்ஸ் வண்டியிலேயே ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குங்க சார்.
நீங்க இப்ப நல்ல கேள்விக்கு வந்திருக்கிறீங்க. அதற்கு முன்னாடி நான் இன்னொன்னையும் சொல்ல நினைக்கிறேன். இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்துச்சுல்ல, தடியடி நடத்ததாக சொல்லப்பட்டது. விஜய் போனதுக்கப்புறம் தான் அது நடத்தியிருக்காங்க. வெளிச்சத்தை அமர்த்திட்டாங்க. ஜெனரேட்டர் ரூம் கிட்ட தான் பெரிய மரணங்கள் நடந்திருக்கு, நிறைய பேர் மரணங்கள்.
ஜென்ரேட்டர் ரூம்குள்ள தான்
எனக்கு இப்போ இங்கே என்ன டவுட்டுன்னா, கூட்டம் ஒரு சார்பாக அமுக்கி விழுந்து தப்பிக்கணும்னு நினச்சி ஓடி மக்களை மிதித்து கலேபரமாகி கதறி துடித்து காட்சி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்தது.
கும்பமேளாவில் வந்து மக்கள் ஒரு பக்கமாக சாஞ்சு சரிஞ்சு விழுந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் செத்து போனாங்க.
அந்த செவுருல
இப்போ முதலமைச்சர் கலந்து கொண்ட வானூர்தி படை சாகச நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படியே சாஞ்சு கூட்டத்துக்குள்ள சிக்கி இறந்தாங்க. அந்த மாதிரி இங்கே கும்பமேளா நம்ம பேசிட்டோம். இந்த மாதிரி நடந்த வரலாறு கரூரில் நடந்ததா? மக்கள் அப்படியே அலை அலையா போய் சாஞ்சாங்களா? மக்கள் தெரிச்சு அடிச்சு ஓடி எங்கேயாவது வீடியோ பார்த்தீங்களா? இங்கே தான் சந்தேகமே இருக்கு. இப்போ இந்த ஆம்புலன்ஸு ஸ்டிக்கர் ஒட்டி ஒன்று வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட மருத்துவர் அணி பாசறை, செந்தில் பாலாஜியுடைய படம். மருத்துவர் அணிக்கு அவரா தலைவர்? அவர் படம் ஒட்டிய ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அப்படி என்றால் அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள ஆக்சிஜன் இருந்ததா இல்லையா? ஆக்சிஜனை தாண்டி வேற எதுவும் விஷவாயு இருந்ததா இல்லையா? இதையும் சோதிக்கணும். ஏன்னா கூட்டம் சரிஞ்சு விழுந்து சாகலையே.
அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டாருங்களே முதலமைச்சர் வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு.
என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறாரு?
துரிதமா வந்து நடவடிக்கை எடுத்து வேகமா நாங்க பக்கத்துல இருந்த இதெல்லாமே ஒரு கமிட்டி போட்டு நாங்க வரவழைச்சோம், ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் வர வச்சு தான் நாங்க எல்லாமே கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
எப்படி அடுத்த ஏழு நிமிஷத்துல எட்டு நிமிஷத்துல எப்படி ஆம்புலன்ஸ் உள்ள வருது? விஜய் பேசுங்கிற போது ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது? விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அஞ்சு ஆம்புலன்ஸ் அங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ஆம்புலன்ஸ்களை எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்களா? சரி, இந்த ஸ்டிக்கர் ஒட்டிய ஆம்புலன்ஸு எங்காவது நீங்கள் பார்த்தீங்களா? எங்கேயாவது காட்டியிருக்காங்களா? ஸ்டிக்கர் ஒட்டிய தண்ணீர் பாட்டில் எங்கேயாவது காட்டியிருங்க. அது எல்லாமே ஏன் எடிட் செய்யப்பட்டிருக்கு? ஏன் வெளியில வரல? மற்ற ஆம்புலன்ஸ் எல்லாம் போகுது. முப்பத்தி மூணு ஆம்புலன்ஸுகள் தனியார் ஆம்புலன்ஸுகள் உள்ள வரவழைக்கப்பட்டு மக்களை காப்பாற்றுகிறோம் என்கிற பெயர்ல ஏத்திட்டு போயிருக்குங்க. நாற்பத்தி ஒரு பேர் செத்தது எப்படி? மிதிச்சு செத்தாங்களா? விஷவாயு தாக்கி செத்தாங்களா? தண்ணீர் குடிச்சதுனால தண்ணீர்ல எதுவும் கலந்தாங்களா? இந்த கோணத்தை இதுவரை யாரும் பேசவில்லை.
இனி எப்படி கண்டுபிடிக்க முடியும் சார்? போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்களே, எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
எரிச்சிட்டாங்களே. ஆ தண்ணீர் பாட்டில் பரிசோதிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த ஆம்புலன்ஸ் வந்த ஆம்புலன்ஸையும் பரிசோதிக்கணும். நீங்கள் தலைவர் விஜய் வந்த அந்த வாகனத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பறிமுதல் செய்ய சொன்னார்னு பறிச்சுட்டு போயிட்டீங்க. இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ ஏன் சோதனை இடலை? எல்லா ஆம்புலன்ஸையும் செக் பண்ணுங்க. நீங்கள் தான் சொன்னீங்க எந்த ஆம்புலன்ஸ் டிரைவரும் கரூரை விட்டு வெளியில செல்லக்கூடாதுன்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க காவல்துறை. தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சார்,
ஏன் அதே காவல்துறை தனிநபர் விசாரணை கமிஷனாக இருக்கட்டும் அல்லது ரத்தோர் விசாரணை கமிஷனாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸில் கைப்பற்றி அதெல்லாம் பெண்டிங்கில் வைங்க, எல்லாத்தையும் பார்க்கணும் சொல்லியிருக்காங்களா?
சொல்லலை.
ஏன் சொல்லலாம்? இப்போ சிபிஐ அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் எப்படி உள்ள வந்தது, யார் வரவழைக்கப்பட்டது, எந்த நம்பர்லேருந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எத்தனை மணி நேரத்துக்குள்ள அந்த ஆம்புலன்ஸ்லாம் உள்ள நுழைஞ்சது, ஸ்டிக்கர் ஒட்டி ஆம்புலன்ஸ் எப்படி முதல்ல வந்தது, இது எல்லாத்துக்கும் பதிலை சிபிஐ தேட வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன். இங்கதான் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எடப்பாடியார் ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிட்டாங்க. அதை மீறி அவர் எழுப்பாத கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் கேள்வியை வைக்கிறோம். அந்த கேள்விக்கும் பதில் சொல்லி ஆகும். ஏன்னா இவர்கள் திட்டமிட்டு எதையோ செய்திருக்கிறார்கள். நான் என்ன ஒரே ஒரு கேள்வி போன தடவை நான் தான் கேட்டேன். எங்க
பதறாங்க சார், ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. அவங்க செய்யற செயல்களையும் நடவடிக்கைகளையுமே நல்லாவே தெரியுது. இதே வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அன்னைக்கு சொன்னது ஒரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் அவ்வளோ வேகமா கொடுத்தீங்க, நாலு மணிக்குள்ள ஏன் எல்லாத்தையும் முடிச்சிங்கன்னா, உறவினர்கள் எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க, பாடி கொடுங்க பாடி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. வேற வழி இல்லாம அதை வந்து உடனே கொடுத்துட்டோம் அப்படின்னா.
ஒரு செய்தி,
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்த இடம் இல்லைன்றதுனால உடனே பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து வைக்கிறார்.
அதுதான் நீங்க ஒரு செய்தி, இரவு ஒன்றரை மணிக்கு தான் பிரேத பரிசோதனையை தொடங்கினதாக சொன்னாங்க.
இதை இன்னும் மிகச்சரியா இன்னொன்னு ஒப்பிட்டு எப்படி சொல்றாங்கன்னா, இந்த விமான விபத்து நடந்தல இருநூத்தி முப்பது இந்த விமானத்தை அதுல எப்படி ஒரே நாள்ல எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்தோமோ அந்த மாதிரி நாங்க எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
வீரப்பனார் இருந்தார், இறந்தார்ல அக்டோபர் பதினேழு, வருகிற பதினேழு, இன்னைக்கு தேதி என்ன, பதினாறு.
பதினாறு
நாளைக்கு அவருடைய நினைவு நாள். நான் பதினெட்டுன்னு சொல்கிறாங்க பொறுக்கி போயிடுது, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். பதினேழாம் தேதி அவங்க முடிச்சிட்டாங்க கதையை. அந்த மகத்தான தலைவருக்கு நமது வலையொலித்தளத்தின் மூலமாக செமார்ந்த வீர வணக்கம். அந்த மாபெரும் தலைவனை நினைவில் போற்றுவோம். அவருடைய மரணத்தில் பிரேத பரிசோதனை செய்தார்கள் தருமபுரி அரசு பொது மருத்துவமனையில். இரவு பத்து மணிக்கு அந்த சம்பவம் நடைபெற்றதாக காவல்துறை அறிவித்து இரவோடு இரவாக தருமபுரி மருத்துவமனைக்கு கொண்டு போய் பதினெட்டாம் தேதி இரவு அவர்கள் நடத்தியதாக சொன்னார்கள். பத்தொன்பதாம் தேதி இரவு தான் அந்த பிணத்தை கொடுத்தார்கள். மூன்று நாட்கள் ஆனது.
பிரேத பரிசோதனை.
அந்த நாலு பேரையும் தருமபுரி அரசு பொது மருத்துவமனையில் வச்சு பிரேத பரிசோதனை என்பது கிட்டத்தட்ட ஒரு நாளாயிருக்கு. ஆனால் அந்த உடல்களை தீ வைத்து கொளுத்தி சாம்பலாக்குவதற்கு அன்றைக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகளே லாரி டயர்களை கொண்டு போய் மேட்டூர் மூலக்காட்டில் வீரப்பனாரை கொளுத்துவதற்கும், அண்ணன் சேத்துக்குளியாரை எரிப்பதற்கு செட்டிப்பட்டியில ஒரு ஓடையின் பக்கமாகவும், அண்ணன் சந்திரன் அவர்களை சிக்கரசம்பாளையம் சுடுகாட்டில் கொண்டே வச்சு எரிப்பதற்கும், சேதுமணின்னு ஒருத்தர் வந்து வந்தவரை அவருடைய மாவட்டம் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் கொண்டு போய் வச்சு எரிப்பதற்கும் ஏன் காவல்துறை முன்முனைப்பாக காட்டி எரித்தார்கள்? வீரப்பனாரை புதைத்தார்கள். ஏன் புதைத்தார்கள்னா, அந்த குடும்பம் சொன்னார்கள், உங்களது வேலை முடிஞ்சிச்சு, உங்கள் வேலையை பாருங்க, எங்களுடைய வேலை புதைப்பதா எரிப்பதா என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்வோம் என்று சொன்னதற்காக புதைத்தார்கள் மூலக்காட்டில். நீங்க நாலரை மணிக்கு கொடுத்துட்டீங்கல்ல, அவசர அவசரமா எரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த பிரேதத்தை தன் குழந்தைகள் இறந்திருக்கு, பத்து குழந்தைகள், அவங்க அந்த குழந்தைகள் மீது எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க.
எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவர்கள் அந்த குழந்தையினுடைய உடல்களை, பெரியவர்களுடைய உடல்களை வச்சிருந்து உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லி வர வச்சு எல்லோரும் துக்கத்தில் அனுசரித்து அதற்கு பிறகுதான் கொண்டு போய் புதைப்பாங்க. தமிழருடைய வழக்கம் புதைப்பது.
கண்டிப்பா.
எரிக்க சொன்னவர்கள் யார்? இதை விசாரிக்கணுங்கிறேன். ஏன் எரியூட்டப்பட்டது? எப்படி இரவுக்குள் அந்த எரியூட்டப்படுவதற்கு விறகுகள் எங்கிருந்து வந்தது? யார் கொண்டு வந்தது? டயர்களை போட்டு எரிச்சிங்களா? விறகுகளை போட்டு எரிச்சிங்களா? முற்றிலுமா சாம்பலாக்கணுங்கிற முனைப்போடு ஏன் செயல்பட்டார்கள்?
புதைச்சிருந்தா திருப்பி எடுத்து நம்ம வந்து சோதிச்சு பார்க்கலாம்.
எடுக்கணும்ல, இது பிரச்சனைக்குரிய பிரேதங்கள், ஆகையால் யாரும் எரிக்கக்கூடாதுன்னு அரசுல உத்தரவிட்டு இருக்கணும். எரிக்க வைத்தவர்கள் யார்? எல்லோரும் எப்படி எரிச்சாங்க? அதுல யாராவது ஒருத்தன் இல்லைங்க எங்க அப்பாவை நாங்க புதைச்சிருக்கிறோம், என் பிள்ளைய என் அப்பா பக்கத்துல புதைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுவோம்னு சொல்றவங்க தான் இன்னைக்கு நிறைய. இல்லைங்க என் குழந்தை இறந்துருச்சு, இல்லை என் மகன் இறந்துட்டான், அவங்க அப்பாவை நாங்கள் புதைச்சிருக்கிறோம், அல்லது அவங்க அம்மாவை நாங்கள் புதைச்சிருக்கிறோம், அவங்க அம்மாவுக்கும் பக்கத்திலே நான் என் பிள்ளையை அடக்கம் பண்ணணும்னு அப்பங்காரம் பேசிய வரலாறுகள் தான் தமிழ்நாட்டில் அதிகம். எப்படி ஒரே நேரத்தில் எல்லா பிணங்களையும் எரிக்க முடியும்? எப்படி என்றால் எல்லா பிரேதங்களும் அவசர கதியில நடத்தியதை போல எல்லா பிணங்களையும் அவசர கதியில் எரிப்பதற்கு முடிவெடுத்து விட்டார்கள். இதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை தேவைப்படுகிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, எடப்பாடியார் கேட்டார், ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சிங்க, நான் எட்டு மணிக்குள்ள அங்க போயிட்டேன், எல்லா பிரேதங்களும் உடல் கூராய்வு செய்து தயார் நிலையில் இருந்தது. இப்ப நேற்று முதலமைச்சர் என்ன சொல்றாரு? இல்ல நாங்க ஒன்றரை மணி எறுதி செஞ்சோம், கணக்கு பண்றாங்க, மூணு பெட்டு, மூணு பெட்டுனா ஒருத்தருக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் கூட ஆகும்.
பிணங்கள் வை ம்
முதல்ல மேல, அதாவது தோள்களில் ஏற்க ஏற்பட்டிருக்கிற காயங்கள், அதுக்கப்புறம் உடல் கூராய்வுல உள்ள இருக்கிற உறுப்புகளுடைய காயங்கள். இதற்கு முன்னாடி அந்த பிரேத பரிசோதனையை அறி செய்யக்கூடிய மருத்துவருடைய உதவியாளர் இவனுடைய ஆடைகளை களைந்து பிரேத அறையில் நிர்வாண கோலத்தோடு வைத்திருப்பார்கள். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஒரு பிணத்திற்கு ரெண்டு மணி நேரம் என்றால் ஃபர்ஸ்ட் முப்பத்தி மூணு பிணங்கள் உள்ளே சென்றதாக சொன்னார்கள். அடுத்து ஒரு ஆறு, அடுத்து ஒரு ரெண்டுன்னு சொன்னாங்க. மொத்தம் நாற்பத்தி ஒன்று. மூன்று அந்த இதுல முதல்ல ரெண்டுன்னாங்க, அதுக்கப்புறம் மாசு வந்து மூணுன்ட்டாரு.
மூணுன்னு மாத்தி
சரி, உங்க கணக்குக்கே வருவோம். மூணு என்றால் பைத் மூணு முப்பது, ஒரு பெட்டுக்கு பத்து பேர், ஒருத்தருக்கு ரெண்டு மணி நேரம்,
இருபது மணி நேரம் ஆகும்.
இருபது மணி நேரம் ஆயிருக்கணுமா இல்லையா? இதுக்கு என்ன அரசு பதில் சொல்ல இருக்கிறது? சரி, அடுத்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நாங்க வந்து ஏடிஜிபி, அன்னைக்கு இருந்த உள்துறை செயலாளர் இப்போ இருக்கிறாங்களே அவங்க, இவங்க எல்லாரும் அரசு அதிகாரிகள். அரசு அரசு அதிகாரிகள்னா மக்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள். இவர்கள் வந்து எப்படி பேட்டி கொடுக்க முடியும்னு எடப்பாடியார் கேட்கிறார். அன்னைக்கு அவங்க சொன்னது, நாங்கள் ஐநூறு காவலர்களை நாங்கள் நியமித்தோம், அதாவது இருபது பேருக்கு ஒரு காவலர் என்கிற அடிப்படையில் பத்தாயிரம் பேர் வருவான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஐநூறு காவலர்களை நியமித்தோம்.
போலீஸ்
ஆனால் ஐநூறு காவலர்கள் அங்கே தென்பட்டார்களா என்று எடப்பாடியார் கேள்வி வைக்கிறார். எங்கேயுமே காணும் காவல்துறையை, எங்கேயுமே காணும்.
காணொலியில பாக்குறேன், ஒரு இடத்துல கூட காவல்
ஆனால் நேற்றைய முதலமைச்சர் என்ன சொல்றார்? நாங்கள் அறுநூத்தி எட்டு
ஆறு எட்டு பேர்
காவல்துறைகளை நாங்கள் வந்து அனுப்பிச்சு வச்சோமோ? ஏன் இந்த முன்னுக்கு பின் முரணான தகவல்? சட்டசபையில் நீங்கள் வந்து தப்பாக அறிவிச்சிருக்கீங்களா, இல்லை ஏடிஜிபி தவறாக அறிவிச்சிருக்கிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதையெல்லாம் நாம் அலசி ஆராய்கிற போது இந்த கரூரில் ஏதோ மிகப்பெரிய சதித்திட்டத்தை இவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். அந்த தொடங்கியவன் யார்? அதை தீட்டியவன் யார்? இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற அயோக்கியர்கள் யார்? இதைத்தான் நம்ம கேள்வியா வைக்கிறோம். அப்ப இது திட்டமிட்டு ஒரு இனப்படுகொலை, இது ஒரு கட்சி படுகொலை அல்ல. என் இனத்தை அழித்திருக்கிறார்கள், என் இனம் சார்ந்தவர்களை அழித்தொழித்திருக்கிறார்கள் என்றால் யார் அழித்தது, எந்த அயோக்கியன் அழித்தது? இதைத்தான் நம்ம கேள்வியா வைக்கிறோம். ஆக இதற்குள் மறைந்திருக்கிற புதிர்கள் ஏராளமானவை என்பதை இன்றைக்கு எடப்பாடியார் நான் சட்டமன்ற வளாகத்திற்கு வெளியே அவர் சொல்றாரு, உள்ள பேசுனா எல்லாத்தையும் நீக்கிடுவாங்க, அவை குறிப்பிலே இருக்காது, ஆகையால் வெளியில வந்து நான் பேச வேண்டிய இடத்துக்கு நான் வந்திருக்கிறேங்கிறாரு.
கட் பண்ணிடுவாங்க.
இது மட்டுமல்ல, இன்றைக்கு சட்டசபை வளாகத்திற்குள் கிட்னி படம் பொறித்த பேட்சோட இன்னைக்கு உள்ள போறாங்க. அதோடு போய் உட்கார்ந்து விவாதிக்க முடியாது. ஆனாலும் தன் எதிர்ப்பை உள்ளே நுழைகிற போதை காட்டிவிட்டது அதிமுக. நேற்றைய தினம் எடப்பாடியார் கேட்கிறாங்க, இந்த விவகாரத்திற்கு இவ்வளவு அக்கறை செலுத்துகிற இந்த அரசு கிட்னி விவகாரத்திற்கு ஏன் செலுத்தவில்லைன்னு கேள்வி கேட்டார். இன்னைக்கு அதே கிட்னியோட உள்ள போயிட்டார்.
இதோ வந்துட்டேன்
வந்துட்டான்டா அப்படின்னு. நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் உள்ளே என்ன நடந்து கொண்டிருப்பதை எவராலும் வியூகிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கும் என்றே நான் கருதுகிறேன். ஆக இந்த தரிகட்ட அரசு, இந்த திருட்டு மாடல் அரசு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஓகே, நீங்க வந்து இரவோட இரவா முதலமைச்சர் போனாரு, பார்த்தாரு, துணை முதலமைச்சர் வெளிநாட்டிலிருந்து ஓடி வந்தாரு, இப்போ எங்கோ? சரி, ஏன் சார் எத்தியார் குப்பத்துக்கு போகல? பாதிக்கப்பட்டது தமிழர்கள் தானே. சாராயம் குடிச்சு சாராயம் குடிக்க வச்சது யார்?
சார், போலன்னா அது அவர் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு.
சாராயம் விற்றது யார்?
என்னன்னா, அது சாராயம் குடிச்சு மதிப்பே இல்லாம போன உயிர், இது வந்து அப்படி கிடையாது, மிதிப்பட்டு போன உயிர் இது அப்படின்னு சொல்லிட்டு அவரே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு.
அதுதான் நம்ம முதவே சொன்னோம். இது மிதிப்பட்டதுக்கு மக்கள் எந்த பக்கம் சாய்ந்தார்கள்? மிதிப்படவே இல்லைங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, மதிப்பே இல்லாத அந்த உயிர் போனதுக்கு தான் பத்து லட்ச ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
எதுக்கு கொடுத்தீங்க? மதிப்பே இல்லாத உயிருக்கு பத்து லட்சம் அவசியமா?
இதுக்கும் பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு.
சரி, கூட கொடுக்க வேண்டியானே எதுக்கு? அது மதிப்பில்லாத உயிருக்கு பத்து லட்சம் கொடுக்கும்போது மதிப்புள்ள உயிருக்கு இரு
இல்ல, இது எப்படி ஒரு கம்பேர் பண்றாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை. இதுதான் இது தமிழ்நாட்டு மக்களை ஏதோ பிற்போக்குவாதிகள் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது பெரியார் பிறந்த மண், நீங்க தான் சொன்னீங்க. பெரியாரிடமிருந்து நாங்களும் பாடம் கற்பித்திருக்கிறோம். இது அயோத்திதாச பண்டிதர் மண், இது வள்ளுவர் பிறந்த மண். அது அதை முதல்ல யோசிங்க நீங்க, புரியுதுங்களா? நாங்க சும்மாவெல்லாம் வரல இந்த இடத்துக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா,
இல்ல, இது நான் என்ன கேட்கிறேன்னா, இதே தான் ஒண்ணு கேட்டா இப்படி கேட்டா இல்ல இது வந்து மதிப்பே இல்லாம போயிருச்சு, அவங்க வந்து கேட்டா தூத்துக்குடி சூடுல வந்து நீங்க பண்ணீங்களான்ற அந்த ஒரு நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டா நீ அந்த கேள்விக்கான பதில் சொல்லணும்.
நேத்து இல்ல சட்டமா ஆ ஆ இப்ப நான் ஒண்ணு கேட்கணும்.
நீ அப்ப அது பண்ணியே
இல்ல, நான் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன்.
சொல்லு.
தூத்துக்குடி விவகாரம் பதிமூன்று தமிழர்களை நாம் பறி கொடுத்தோம். மதிப்பிற்குரிய எடப்பாடியாருடைய ஆட்சி நடந்தார். அவர் பார்த்தார், நான் பத்திரிகையில பார்த்தேன் தெரிஞ்சுக்கினேன்னு சொன்னார். அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பரிகாரம் கொடுத்தார்கள். ஐந்தாண்டு காலம் நீ வீட்டில் இருன்னு சொன்னாங்க. தண்டனை கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு, உண்மைதானே?
ஆட்சி ஆட்சி மாற்றம் வந்தது.
ஆட்சி மாற்றத்தை கொடுத்திருக்கிறது.
இப்ப நீங்க செஞ்ச பிழைக்கு இனிமே ஆட்சி மாற்றம் தேவையா இல்லையா? ஒத்துக்குவீங்களா இல்லையா? அதை அவர் செய்த பிழைக்கு ஆட்சி மாற்றம், நீங்க செய்த பிழைக்கு கட்சியே காணும்.
சார், அவங்க பிழையே இல்லைன்றாங்க சார்.
எப்படி பிழை இல்லை?
அவங்க தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து வாதம் வச்சுக்கிட்டே இருக்காங்களே, நீங்க எதுக்கு உள்ள வரீங்கன்னு கேக்குறாங்க.
நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் கள்ளக்குறிச்சி இல்ல கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல அறுபத்தொன்பது பேர் செத்தாங்களே, அதுக்கு யார் பொறுப்பு?
இப்போ நீங்க வந்து
அந்த ஊர்ல விஓ வேலை செய்யலையா? கண்காணிகள் வேலை செய்யலையா? காவல்துறைக்கு நிலையத்துக்கு முன்னாடி இருக்கிற நீர்த்தேக்க நீர்த்தேக்க தொட்டிக்கு கீழேயே பத்து மீட்டர் இடைவெளியில சாராயம் வித்துருக்கிறான் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல. அப்ப காவல்துறைக்கு தெரியாதா? காவல்துறை யார் வழி நடத்துவது? ஆஸ்திரேலியாக்காரனா, அமெரிக்காக்காரனா? நீங்க தானே வச்சு நடத்துறீங்க. அப்ப யார் பொறுப்பு? விஓ வெட்டி என்ன வெட்டித்தனமா வேலை செஞ்சானாங்க? நான் கேட்கிறேன், அரசு நிர்வாகம் இயங்குகிறதா இல்லையா?
இல்ல, அதுக்கு வந்து கலெக்டர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு அதுல இருந்து விலகிட்டாரு.
சாராயம் விற்க சொன்னது யாருங்க? எப்படி இது? எப்படி இது? யாரை சப்பக்கட்டு கட்டுறீங்க? இப்ப நான் நான் இன்னொன்னு கேட்கிறேன், எல்லா விஷயத்துக்கும் நீங்க உடனடியாக வந்து எஸ்பியை மாத்துவீங்கல்ல, இன்ஸ்பெக்டர்லாம் தூக்கி அடிப்பீங்கல்ல, இந்த விஷயத்துல ஏன் மாத்தல? இந்த விஷயத்துல ஏன் மாத்தல? மாவட்ட ஆட்சித்தலைவரை மாத்துவீங்கல்ல, ஏன் மாத்தல? இங்கதான் சதி ஒளிஞ்சிருக்குன்னு நான் சொல்றேன். இங்கதான் பிரச்சனை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை நீங்க வந்து படுகொலை செய்கிற போது உடனடியாக அன்னைக்கு இந்த காவல்துறை ஆணையர்லாம் நீங்க நீக்குனீங்கல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவரே நீக்குனீங்கல்ல, கள்ளக்குறிச்சி கலவரத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை நீக்குனீங்க, அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியை நீக்குனீங்கல்ல, இதுக்கு ஏன் நீக்கல? யார் பொறுப்பு? திட்டமிட்டு காவல்துறை ஏன் இந்த வன்மத்தை கக்கியது? காவல்துறை வன்மம் கக்குவதற்கு யார் வழிவகுத்து கொடுத்தது? இதெல்லாம் விசாரணையில் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது சாதாரணமான வழக்கு இல்லை. நான் கேட்கிறேன், பிரபாகரன் என்கிற ஒரு சகோதரர் தன் மகளையும் மருமகளையும் இறந்துட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த திமுக ஐடிவிங்க எழுதுறான், நீ ஏன் உயர்நீதிமன்றத்துக்கு போல? இலவு வீட்டில் பணத்தை போட்டுக்கிட்டு உனக்கு உயர்நீதிமன்றம் வருவாங்களா என்ன? ஏப்பா கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணத்துல இலவு வீடு பணத்தை போட்டு கொடுத்தாப்பா அவங்க அம்மா செல்வி அப்படியே நீதிமன்றம் அல்ல ஒவ்வொரு படிக்கட்டா ஏறிச்சு. என்ன நீதி கொடுத்தீங்க நீங்க? இந்த வழக்கையை ஊத்தி மூடி வச்சிருக்கிறீங்களே கள்ளக்குறிச்சியில நீதிமன்றத்துல, தெரியாத உங்களுடைய லட்சணம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குல்ல, ஏன் பயப்படுறீங்க? சிபிஐ விசாரணைக்கு நீங்க தானா உத்தரவிட வேண்டியதானே? அஜித்குமார் வழக்குல உத்தரவிட முடிஞ்ச இந்த நாக்கு ஏன் இதுக்கு வாக்கு கொடுக்க மறுக்கல? என்ன பயம் உங்களுக்கு? உங்கள் ஆட்சி நீங்கள் நிர்வாகம் நேர்மையாக இருக்கிறது என்றால் எல்லாம் தாராளமயமாக்கிட்டு போங்க. இன்றைக்கு சிபிஐ கையில் எடுத்திருக்கிறது மட்டும் இல்லை, உச்ச நீதிமன்றம் கண்காணிப்பதற்கும் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது என்றால் இது சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. துடிக்க துடிக்க உயிர் போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்ச அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல முன்னாள் ஊழல்துறை அமைச்சர் வர்றான்னு சொன்னா, மாசு உடனடியாக ஒரு மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனைக்கு வர்றாருன்னு சொன்னா இதெல்லாம் விசாரிக்கப்படணுங்கிறேன் நான். இது சாதாரணமாக நாம் கடந்து போய்விட முடியாது.
ஆனா இதுக்குமே சாயம் பூசுறாங்களே சார்.
என்ன சாயம்?
மத்திய அரசு உள்ள வந்துருச்சு, தமிழ்நாட்டு போலீஸ்க்கு வந்து திராணி இல்லையா, நீங்க வந்து அங்கிருந்து தான் போலீஸ் வந்து எல்லாம் விசாரிக்கணுமா?
ஆ
இது வந்து தமிழ்நாட்டை வந்து அவமதிக்கிற விஷயமா இருக்கு.
இப்போ நீங்கள் அஜித்குமாருக்கு நீங்களே வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறேன்னு சொன்னால் அப்போ உங்கள் காவல்துறைக்கு திறமை இல்லையா, நேர்மை இல்லையா, உறுதி இல்லையா? அந்த கேள்வி இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க?
தமிழ்நாடு அதே தான் டிஎம்கேவே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு சிஐடி போய் கேட்டிருக்காங்க.
இந்த ஓராண்டிற்குள் இந்த ஓராண்டிற்குள் குறிப்பாக ஓராண்டு கூட இல்லை, மூன்று மாசத்திற்குள் மூன்று சிபிஐ குழு தமிழ்நாட்டிற்குள் இறங்குகிறது என்றால் இது வெக்கங்கட்ட ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறதுக்கு சான்று. அஜித்குமார், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், அடுத்து இன்னைக்கு நாற்பத்தோரு பேர் மரணம் என்பது இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இந்த அரசு பொறுப்பேற்று உணர்ந்து பதில் சொல்லியாக வேண்டும். எடப்பாடியார் எழுப்புகிற கேள்விக்கும் இந்த அரசு தானாக முன்வந்து விளக்கம் கொடுக்க வேண்டும். எங்களுக்கு ஏற்படுகிற சந்தேகங்களுக்கு சிபிஐ உண்மையான விசாரணையை தொடங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் எழுப்புகிற கேள்வியையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்களை சும்மாவே விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ஐந்து ஆண்டுகள் அதிமுகவிற்கு எப்படி இந்த மக்கள் பாடம் புகட்டினார்களோ அதை போல உங்களுக்கு ஆயுள் முழுக்க பாடம் கற்பிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய கூட்டத்தின் நாற்பத்தி ஓரு அந்த படுகொலை, இது நெரிசல் இல்லை, படுகொலை அப்படித்தான் என் பார்வையில் நான் பார்க்கிறேன்.
மேலும்
விசாரிக்கப்பட வேண்டும். நான் படுகொலை என்று சொல்லுவதை கூட இந்த சிபிஐ மாற்றி சொல்லுங்கள், இது படுகொலை அல்ல, எங்களுடைய நேர்மையான விசாரணையில் இப்படித்தான் இந்த கொலை நடந்தது என்பதை எங்களுக்கும் உறுதிப்படுத்துங்கள் என்று தான் நான் போய் கேட்கிறேன்.
சரிங்க சார், அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் என்ன இருக்குது, என்ன வரப்போகுதுன்றது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.